மனிதநேய ஜனநாயக கட்சி தொடங்கப்பட்டது முதல் குரலற்ற மக்களுடைய குரலாக பல்வேறு பிரச்சனைகளிலே எங்களுடைய நிலைப்பாடுகளை நாங்கள் வெளிப்படுத்தி வருகின்றோம். அதில் ஒன்று, நீண்ட காலமாக தமிழ்நாட்டு சிறைகளிலே வாடி வதங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆயுள் சிறைவாசிகளை எல்லாம் முன்விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை முக்கியமானதாகும். நான் சட்டமன்றத்தில் இருந்தபொழுது நானும் தனியரசு அவர்களும் கருணாஸ் அவர்களும் பேரறிவாளன் உள்ளிட்ட 7 தமிழர் விடுதலையிலே எவ்வாறு செயலாற்றினோம் என்பது மக்களுக்கு தெரியும். அது ஒரு மிகப்பெரிய விடுதலையை சாத்தியப்படுத்தி உலகத் தமிழர்களை புகழ்ச்சியில் ஆழ்த்தியது. அதே போன்றுதான் முஸ்லிம் சிறைவாசிகளுடைய விவகாரங்களிலும் நாங்கள் 3 பேருமே இணைந்து செயல்பட்டோம். கடந்த ஆட்சியில அதிமுக ஆட்சியில திண்டுக்கல் மீரான் மீது போன்றவரை கொண்டு வருவதற்கு நாங்கள் காரணமாக இருந்தோம். இந்த ஆட்சியில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தேர்தல் பரப்புரையில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அது கண்டுகொள்ளப்படாத இருந்த நேரத்திலே நாங்கள் தமிழ்நாட்டுடைய சிறைகளை எல்லாம் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினோம். கோவை மத்திய சிறை முற்றுகை, நெல்லை மத்திய சிறை முற்றுகை, சேலம் மத்திய சிறை முற்றுகை, கடலூர் மத்திய சிறை முற்றுகை என்று எங்களுடைய போராட்டங்கள் தொடர்ந்தது. சென்னையிலே தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு தமிழ்நாடு தழுவிய போராட்டமாக நடத்தினோம். தமிழ்நாடு சட்டமன்றத்தை முற்றுகையிட்டோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்தித்து சட்டமன்றத்தில் இது குறித்து பேச வேண்டும் என்று வலியுறுத்தினோம். அதன்படி எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு திரு எடப்பாடியார் அவர்கள் இந்த பிரச்சனையை சட்டமன்றத்தில் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர் கவனஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதை காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், பாட்டாளி மக்கள் கட்சி, புரட்சி பாரதம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, இப்படி எல்லா கட்சிகளும் ஆதரித்து பேசின. எல்லோருடைய கருத்தையும் ஒற்றை நேர்கோட்டில் இந்த வாரத்திலே கொண்டு வந்து நிறுத்தி இந்த பிரச்சனையை மக்கள் மயப்படுத்தியது மனிதநேய ஜனநாயக கட்சி. இப்பொழுது தமிழ்நாடு சட்டமன்றம் கூடவிருக்கக்கூடிய நிலையில நம்முடைய தமிழக ஆளுநர் அவர்கள் தமிழக அரசு பரிந்துரைத்த ஆயுள் சிறைவாசிகளை இதுவரை 22 பேர் விடுதலையாக அவர் கையெழுத்திட்டிருக்கிறார். இது மனிதநேய ஜனநாயக கட்சி கிடைத்த வெற்றியாக மட்டுமே கருதவில்லை, மக்களுக்கு கிடைத்த வெற்றியாக கருதுகின்றோம். மனிதநேய ஜனநாயக கட்சியை போன்ற களத்திலே போராடிய பல்வேறு ஜனநாயக சக்திகளுக்கும் கிடைத்த வெற்றியாக கருதுகின்றோம். இந்த விவகாரத்திலே பரிந்துரை செய்த தமிழக முதல்வர் அவர்களுக்கும், சட்டமன்றத்திலே சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்த மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடியார் அவர்களுக்கும், இந்த கோப்பிலே கையெழுத்திட்டிருக்கக்கூடிய தமிழக ஆளுநர் அவர்களுக்கும் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். குரலற்ற மக்களுடைய குரலாக இந்த விவகாரத்திலே நாங்கள் சமரசமின்றி செயல்பட்டு இந்த விவகாரம் சாத்தியமாகுமா என்று கேட்டவர்களுக்கெல்லாம் சாத்தியமாகும் என்ற பதிலை சொல்லியிருந்தோம். அதை இந்த சாத்தியப்படுத்தியிருக்கின்றோம். எங்களுடைய மனிதாபிமான மனித உரிமைகள் சார்ந்த இது போன்ற களப்பணிகள் தொடரும்.
5 சிறைவாசிகள் விடுதலை கொடுத்தது வந்து இப்போது இது வந்து தேர்தலுக்கான வந்து யுக்தி என்று வந்து மக்கள் மத்தியில் வந்து பேசப்படுது. இதை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
தேர்தல் நேரத்தில் நம்ம பல நெருக்கடிகளை கொடுத்ததுனால ஆட்சியாளர்கள், கவர்னர் போன்றவர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருப்பது அது எத்தகைய பார்வையாக இருந்தாலும் அவங்க விடுதலையாக இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். மக்கள் இந்த விஷயத்தில் வந்து எத்தகைய யூகங்களை, இது தேர்தல் நேரத்துக்கான செயல்பாடா அல்லது மனிதநேய ஜனநாயக கட்சி உள்ளிட்ட ஜனநாயக சக்திகளுடைய அழுத்தங்களுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் செய்த முடிவா என்ற வாதத்துக்கு நாங்கள் செல்ல விரும்பவில்லை. எங்களுடைய கோரிக்கை வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் இதை நாங்கள் மனதாக வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். வேறு எந்த வார்த்தைகளையும் இது சம்பந்தமாக நாம் கூற விரும்பவில்லை.
அப்புறம் இமாம் ஷாஃபி விவகாரம் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து அவங்க வந்து ஒரு எல்லா அதிகாரிகளும் வந்து ஒப்பந்தம் பண்ணிட்டாங்க. இது மாதிரி சொல்லிட்டு அமைச்சர் லெவலில் வந்து நாங்கள் மீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அதிகாரிகள் வந்து அதை மீறி செயல்பட்டு இருக்காங்க. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி பொதுமக்கள் வந்து மீண்டும் போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வெளியாகிட்டு வருது. இதை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
adirampattinam இமாம் ஷாஃபி பள்ளி விவகாரத்தில் எங்களுடைய கருத்து என்பது தமிழக முதல்வர் தலையிட வேண்டும். கடந்த சட்டமன்றத்தில் 80% அதிகமாக இப்போது மக்கள் திமுகவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு தமிழக முதல்வரை நேரடியாக தலையிட்டு இந்த விஷயத்தில் ஒரு சுமூக தீர்வை காண வேண்டும் என்பதுதான் மனிதநேய ஜனநாயகத்தின் நிலைப்பாடு.